Hi hello friends, welcome to our channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ என்னென்னா, இப்போ வந்து நம்ம கோவக்காய் ஃப்ரை பண்ண போகிறோங்க. அந்த கோவக்காய் ஃப்ரை சிம்பிள் தான், ஈஸி. அதை ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் காஞ்சிருச்சு. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கோவக்காய்க்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கலாம். ஏன்னா நான் வெங்காயம்லாம் போடலை, வெறும் கோவக்காய் மட்டும்தான் போட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். மிளகாத்தூள் போட்டு. அப்படி தான் அண்ணாக்கு ரொம்ப பிடிக்கும். கடுகு போட்டுக்கிறேன் கால் ஸ்பூனு. கடுகு வந்து பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ கோவக்காவை போட்டுக்கலாம். எட்டை நின்று போடுங்க, எண்ணெய் தெறிக்கும். எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகணும். தண்ணியெல்லாம் நம்ம ஊற்ற போகிறது கிடையாது. எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுலேயே தேவையான அளவுக்கு தூளுப்பும் போட்டுக்கலாம். உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு அதுலேயே அந்த எண்ணெயிலே ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள், அதுலேயே தண்ணி, கோவக்காவுடைய தண்ணி கூட வ தண்ணி எண்ணெய் என்னமோ கம்மியாக தான் நம்ம ஊற்றணும். அங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இதுலேயே நம்ம ஃப்ரை ஆனால் போதும், டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஒரு ஆஃப் வேக்காடு வெந்த பிறகு நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போயே மிளகாத்தூள் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடி பிடிக்கும். அப்பப்போ கிளறிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சோன்னு வச்சுக்கோங்க, அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் சுருண்டு வரும். ஸோ நம்ம இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை போய் பார்ப்போம். அது பாட்டுன்னு வெந்துட்டுருக்கோம். அப்பப்போ வந்து நம்ம கிளறி விட வேண்டியதாக வேலை. கோவக்காய் பாருங்கள், ஓரளவுக்கு சுருண்டு வந்துருச்சா. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் போட போகிறோம். லைட்டாக போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து சுருண்டு வந்துடுச்சு. இப்போ மிளகாத்தூள் போட்டோடனே இன்னும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மிளகாத்தூள் போட்டால் அந்த ஸ்மெல்லெல்லாம் போகணும், மிளகாத்தூள் ஸ்மெல்லு. அந்த எண்ணெயிலே சுருளட்டும். சூப்பராக இருக்குங்க கோவக்காய். சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணாதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா கருகிடும். கோவக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. கீரைக்கெல்லாம், கீரை சாம்பாருக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு இப்போ பெருங்காயத்தூளை தூவி விட்டுடலாம். சும்மா லைட்டாக பெருங்காயத்தூள் தூவி ஒரு கிளறு கிளறி நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.